வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் sriannai Sri பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் sriannai Sri பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும். மனிதனுடைய தேடல் அவனை இரு எதிர்மறைகளுக்கிடையே கொண்டு வருகிறது. கீழே இருட்டு, மேலே பயங்கர இருட்டு. அவை எப்படி தன்னை ப பாதிக்கின்றது என அவன் காண்கின்றான். என்ன நடக்கின்றது, எப்படி நடக்கின்றது, எது அதன் சாரம் என அவனால் அறிய முடியவில்லை. இறைவனை மறுக்கும் இவை வாழ்வின் உண்மைகள். பிரம்மை என்பது நம் சிந்தனைகள் ஜட பொருட்களில் மட்டுமே மூழ்கி இருப்பதால் நமக்கு தெரியாமல் போன உண்மைகளின் அரிய காட்சிகளை விஞ்ஞானம் குறிப்பிடும் ஒரே சொல். சம்பவங்கள் என்பது தன் விழிப்புள்ள நிலையில் ஒரு ஓவியம் போல் இந்த உலகை படைத்து இயக்கிய அந்த உயர்ந்த மற்றும் பிரபஞ்சம் அறிவாற்றலின் சுவாரஸ்யமான கலை படைப்புகளை குறிக்கும். பங்கு கலப்பு ஒம்பது பங்கு, கலப்பும் ஒரு பங்கு. சரக்கும் விற்று சம்பாதித்தவர். மனம், லஞ்சம், பெருமை, வீண் செலவு, விளம்பரம் ஆகியவற்றில் ஒம்பது மடங்கு. சொந்த லாபமாக ஒரு பங்கும் பெற்றார். இதோட அர்த்தம் என்னன்னா, அவர் போட்ட முதல் ஒரு வியாபாரி ஆசைப்பட்டு, அளவுக்கு மீறி ஆசைப்பட்டு தவறான வழியில் சம்பாதிக்கிறார். அவர் சம்பாதித்த பணம் எப்படி செலவாகின்றது? வீண் செலவாகின்றது. அவர் வந்து லஞ்சம் வாங்குறான் வாங்கினாலும் அப்படிதான் வீண் செலவாகும், தேவையில்லாத செலவுகள். அப்போது வீண் செலவெல்லாம் போய் அவருக்கு கிடைத்தது சொந்த லாபமாக ஒரு பங்கு மட்டும்தான் கிடைக்கும். நியாயமான அவங்க வந்து நடந்துக்கிட்டான், நியாயமாக வியாபாரம் செஞ்சான், நிச்சயமாக பெரும் தொகை பங்காக கிடைக்கும். பிறரை ஏமாற்றி அவங்க லஞ்சம் வாங்குறது, அடுத்தவங்க ஒரு செயல் செய்யணுன்னா லஞ்சம் வாங்குறது, இந்த மாதிரி பிறரை ஏமாற்றி செய்யும் செயல் அவங்களுக்கு கிடைச்சாலும், பிறருடைய பணம் அவங்களுக்கு கிடைச்சாலும் அதை நிற்க போகிறதில்ல. ஏதோ ஒரு வழியில் உடல் நலக்குறைவு, இல்லைன்னா தண்ணியாக தா காரணம் இல்லாமல் வீட்டில் வந்து லைட் ஃபியூஸ் ஆகுறது, பெரிய அளவில் பாதிப்பு, கரண்ட்டு போ கட் ஆகிறது, கரண்ட் ஒயர் பாதிக்கிறது, வீட்டில் வந்து இருந்த மாதிரியே ஏதோ ஒரு காரணம் சொல்லலாம், நிறைய காரணம் சொல்லிட்டு வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகிறது, ஃப்ரிட்ஜு ரிப்பேர் ஆகிறது, இப்படி உபரிமிதமான செலவுகள் தான் அனாவசிய செலவுகள் அவங்களுக்கு ஏற்படும். விருந்தாளி திடீர்னு வர்றது, அந்த மாதிரி செலவுகள் வரும். நியாயமாக உண்மையாக சம்பாதிச்சா அந்த பணம் நிலைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. எந்த வழியில் வந்ததோ அதை அதே வழியில் செல்வதில் பணத்திற்கு நிகர் பணம்தான். குழந்தைகளை வளர்க்க உதவும் சிறிய வழிகள் அன்பும் சுதந்திரமும். சிறிய முறைகள். கண்டிப்பால் வளர்ந்த குழந்தை வாழ்வில் சிகரத்தை எட்டாது. பெரும் பலனை அடைய குழந்தைகளிடம் அன்பும் சுதந்திரமாகவும் நாம் வளர்க்க வேண்டும். எப்பவுமே குழந்தைங்கன்னா மதருக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து யாரிடமும் அன்பு செலுத்தணும்னுவாங்க. அதுவும் குழந்தைகளிடம் அன்பு செலுத்தணும். உண்மையே உண்மையாக அந்த குழந்தை மீது நம்ம அன்பு செலுத்தி அந்த குழந்தையை வளர்த்தோம்னா அந்த குழந்தை நல் வழியில் வளரும். அது மட்டும் இல்லை, குழந்தைகள் நம்ம அன்பால் திருத்த முடியும். கண்டிப்பாலையும் அடிக்கிறதுனாலையும் அந்த குழந்தைங்க திருந்தவே திருந்தாது. எப்பவுமே கண்டிப்போடு நம்ம குழந்தைய வந்து அடித்து அதை வளர்த்தோம்னா அந்த குழந்தை வந்து முரண்டு பிடிக்கும் குழந்தையாக, முரண்டு பிடிப்பது மட்டும் இல்லை, அந்த குழந்தை வந்து ஒரு முரட்டுத்தன்மையுடன் கோப கொள்ளும் குழந்தையாக தான் வளரும். அதனால் குழந்தையிடம் நம்ம அன்பு செலுத்தோம்னா அந்த குழந்தை சிகரத்தை கூட எட்டும் என்று சொல்லப்படுகின்றது. அதனால் குழந்தையிடம் நம்ம அன்பு செலுத்தி நம்ம குழந்தைய ந வளர் வளர்க்க வேண்டும். இதனால் குழந்தை நல்வழியில் வளர வாய்ப்புகள் உள்ளன. சுயநலம், பாவம், கொடுமை, தவறு, வெறுப்பு, குற்றம் அனைத்தும் எளிதில் நன்மையாக மாற்றக்கூடியது. ஆனால் இவை தெய்வத்திற்குள் தடை செய்யும் கடுமையான எதிர்ப்புகள் ஆகும் என்று சொல்லப்படுகின்றது. ஆழ்ந்த நம்பிக்கையை, அமைதியான வலிமையை, இடைவிடாத பக்தியை எனக்கு அருள்வாயாக என்று நாம் sriannai ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் பிரார்த்திக்க வேண்டும். நான் முழுமையாக நிலையாக உன்மீது நம்பிக்கையுள்ளவனாக இருக்க வேண்டும் என்று நம்ம பிரார்த்தனை செய்வோமாக. என் உணர்வு தங்களுடைய பேருணர்வோடு ஒன்று சேர்வதற்கு என்னை முழுமையாக தெளிவுள்ளவனாக ஆக்குங்கள். உங்கள் திருவடிகளில் இவ்வுலகம் செல்வங்கள் அனைத்தையும் காணிக்கை ஆக்குகின்றேன். எல்லா சூழல்களிலும் எப்பொழுதும் நீ என்ன விரும்புகின்றாயோ அதை, அதாவது இறைவனிடம் நாம் வேண்டும் பொழுது நீங்கள் என்ன விரும்புகிறீங்க அதை நான் ஏற்றுக்கிறேன் என்று நாம் அசைக்க முடியாத அமை அமைதியை அனுபவிப்பதற்கான வழிகள். என் இனிய அன்னையே, நான் எல்லா வரம்புகளையும் கடந்து ஐயத்திற்கு இடம் இல்லாத வகையில் முழுமையாக தங்களுக்குரியவனாக இருப்பேனாக. உங்களின் சக்தி, உங்களின் ஒளி, உங்களின் பேரன்பு என்னை எல்லாம் தீய சக்திகளிடம் எதிர்த்து என்னை பாதுகாக்கும்.
என் இனிய அன்னையே, உங்கள் தெய்வீக சக்தி என்னுடன், உங்களுடைய ஒளி, உங்களின் பேரன்பு என்னுடன். நீங்கள் என்னை எல்லா இடர்பாடுகளிலிருந்தும் காப்பாற்றுவீர்கள். எல்லா திட நம்பிக்கைகள், தீர்மானங்கள், மனதிட்பம் இவை எல்லாம் உனக்கு இருந்த போதிலும் இவையெல்லாம் உனக்கு இருந்த போதிலும் உடல் நலமில்லை. நீ அகசாதனைக்கு இனி உன்னை தயார் செய்து கொள்வதற்கு ஒரு குறியீடாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கடமையை செய்வதில் உன்னுடைய புறமுகமான அர்ப்பணிப்புடன் ஆழமான உள்ளத்தெளிவு, மனமாற்றம் ஆகியவற்றுடன் கூடிய உள்முகமான அர்ப்பணிக்கும் தேவை என்பதையும் இது உணர்த்துகின்றது. உன் தனிமையை இதன் பொருட்டு நீ பயன்படுத்தி கொள்ளலாம். உடல் சார்ந்த நோய்கள் எல்லாம் நம் பரு உடலில் உள்ள தடையின் குறியீடே ஆகும். அதுக்கு மதர் சொல்கிறாங்க, நாம் வாய் ருசிக்கு அடிமையாகக்கூடாது. அப்படி அடிமையானால் நோய் நம்மை வந்து தாக்கும் என்று. நோய் என்பது ஒரு சோதனை போல வருவது. முழுமையான சமர்ப்பணத்திற்கு எது தடையாக உள்ளதோ அதை எடுத்துவிட்டு தூய்மையாக்குவது போல போவது. அச்சமும் நோயும். நோயை பற்றி நம்ம பயப்படக்கூடாது. ஏற்கனவே மதர் வந்து நோயை பற்றி அதற்குரிய வழிமுறைகளை பற்றியும், நோயை எப்படி வெல்லுவது பற்றியும், நோயை வந்து விர எப்படி நம்ம உடம்புல இருந்து அதை வந்து விலக்குவது பற்றியும் அவங்க நிறைய பதிவு சொன்னதை நான் உங்களுக்கு வந்து ஏற்கனவே பதிவிட்டிருக்கேன். அமைதியும் சாந்தியும் நம்பிக்கையும் சமர்ப்பணத்திற்கு உதவும். எப்பவுமே வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம ஆர்ப்பாட்டம் செய்யாமல், நமக்கு கஷ்டமே வந்தால் கூட அமைதியாக இருந்து சமர்ப்பணம் செய்தால் நிச்சயமாக அதற்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். உன் முகமான வளர்ச்சி மற்றும் அகத்தூய்மையான உன் முயற்சியில் என் ஆற்றலும் ஆசிகளும் உன்னை தாக்கும் என்பதை நீ நிச்சயமாக நம்பலாம். இறைவனிடம் நம்மை முழுமையாக சமர்ப்பணம் செய்துட்டான் கடந்த கால வாழ்க்கை முற்றிலுமாக துடைந்து துடைத்து எறியப்படும் என்று sriannai சொல்லியிருக்காங்க. நல்லதை செய்ய முயற்சி செய். எப்பவுமே உன்னை வந்து இறைவன் கண்காணித்து கொண்டே இருக்கின்றான். நீ மதிப்பிட வேண்டும் என்றால் எப்பொழுதும் மரியாதைக்குரியவனாக இரு. நீ இறைவனின் குழந்தை என்பதை ஒரு பொழுதும் மறவாதே. இறைவனின் குழந்தை செய்யக்கூடாத எந்த காரியத்தையும் உன்னை செய்ய விடாமல் அது தடுக்கும். இந்த பதிவை இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.